கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அனைவரும் கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழத்தான் விரும்புகிறோம். அதைத்தான் கடவுளும் விரும்புகிறார். எல்லா நேரங்களிலும் நன்மையை மாத்திரமே நம்மால் செய்ய முடிவதில்லை. அதற்கு காரணம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மோசமான சூழ்நிலை, நம்மை சுற்றியுள்ள மக்கள், போட்டி, பொறாமை, நம்மை சுற்றி இருக்கிற மக்களுடைய ஆலோசனைகள் என்று நாம் பலவாறு சிந்திப்பதற்கு நிறைய காரணிகள் நம்மளை சுற்றி இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட புனித பவுல் அருமையாக இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். பலருக்கும் எழுகிற எண்ணம்தான் இது. நான் என்ன ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன், இதெல்லாம் ஒரு தப்பா என்று பல நேரங்களில் சிறிய தவறுகளை நாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த நேரத்திலே அது வந்து ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு அந்த நேரத்திலே வராது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகோ சில மாதங்களுக்கு பிறகோ தான் நமக்கு தெரியும், நாம் மூன்று மாதங்களுக்கு முன்னதாக விளையாட்டாக ஆரம்பித்த ஒரு சிறிய தவறு, சிறிய பாவம் இன்று என்னை படுகுழியில் தள்ளிவிட்டது என்று அப்பொழுதுதான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். உதாரணத்திற்கு இன்று நாம் ஒவ்வொரு நாளும் செய்திகளில் படிக்கிறோம், WhatsApp, ஃபேஸ்புக்கில் பார்க்கிறோம். இந்த ஆன்லைன் ரம்மி மூலமாக எவ்வளவோ இளைஞர்கள், குடும்பத்தினர் அவருடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போவதை. இதே போல பல பாவங்கள் இருக்கிறது இந்த உலகத்திலே. இந்த பாவங்களுக்கெல்லாம் அடிமையானவர்களை கூப்பிட்டு நாம் கேட்டோம் என்றால் அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு காரணம், இது இந்த அளவுக்கு மோசமாக போகும்னு நான் நினைக்கல, நான் இதை விளையாட்டாக தான் நான் செஞ்சேன். அதே போல தான் குடிக்க அடிமையானவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு, சும்மா குடிடா ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னான், அப்படியாக நான் விளையாட்ட ஆரம்பித்தேன், ஆனால் அவன் அதற்கு அடிமையாகலை, நான் அடிமையாகிட்டேன் என்று பலரும் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியான ஒரு பாவ குழிக்குள்ளாக, அடிமைத்தனத்திற்குள்ளாக நீங்கள் விழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அதுதான் நீங்கள் முதல் கட்டத்திலேயே முதல் கட்டத்திலே யாரோ ஒருவருடைய வற்புறுத்தலின் பேரில் அந்த பாவத்தை செய்து விட்டீர்கள் என்றால் தயவு செய்து அந்த நொடி பொழுதே அதை விட்டு நீங்கள் வெளியே வாருங்கள். அதை விட்டு நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் நன்மையை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற குடும்பம்.
உங்கள் கண் முன்னே உங்கள் குடும்பத்தை, உங்கள் மனைவி பிள்ளைகளை, பெற்றோரை, உங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கும் தொழில் வேலையை கண்முன் கொண்டு வாருங்கள். அதை நீங்கள் இறுக பற்றி கொள்ளுங்கள். அப்படி பற்றி கொண்டால் இந்த தீமை உங்களை விட்டு ஓடிவிடும். அப்ப முதல் நாளிலே ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் விழுந்தாலும் கூட இந்த நன்மைகள் என்ன செய்யும்? நீங்கள் இந்த நன்மையை நினைத்து பார்த்தாலே போதும், உங்கள் கண்முன்னே உங்கள் குடும்பத்தை கொண்டு வந்தாலே போதும், அந்த தீமையை உதறிவிட்டு நீங்கள் வந்து விடுவீர்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இது போன்ற ஒரு பாவத்திற்கு அடிமையாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். இன்று கடவுளின் பாதத்திலே உங்களை அர்ப்பணித்து உங்கள் மனதார மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் குடும்பத்தாரிடம் மனதார மன்னிப்பு வேண்டுங்கள். அவர்கள் நிச்சயமாகவே கடவுளும் உங்களை மன்னிப்பார், உங்கள் குடும்பத்தினரும் உங்களை மன்னிப்பார்கள். உங்களுடைய புது வாழ்க்கையை கடவுள் ஆசீர்வாதமாய் கொடுப்பார். இன்று முதல் நன்மையை பற்றி கொண்டு தீமையை விட்டு அகலுங்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் நன்மையை மாத்திரமே செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த முயற்சியை கடவுள் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். சில நேரங்களில் சில தடுமாற்றங்கள் வரும். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த தடுமாற்றத்தின் முதல் கட்டத்திலேயே நீங்கள் எப்படியாவது அதை உதறிவிட்டு வெளியே வந்துவிடுங்கள். அப்பொழுது நிச்சயமாக கடவுளின் கரம் உங்களோடு இருக்கும். உங்களை அன்பு செய்கிற உங்கள் குடும்பம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை மாத்திரம் உங்கள் உள்ளத்திலே எப்பொழுதும் பதித்திடுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக காத்திடுவார். எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி காப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் நன்மையை மாத்திரம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி உம் திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே பலருடைய குடும்பத்திலே ஒரு ஒளியை உண்டாக்கும், ஒரு விடுதலை உண்டாக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் கடவுளின் கரங்களில் அர்ப்பணியுங்கள். கடவுள் எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி போடுவார். ஆமேன். God bless you.